வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக தெரிவியுங்க. அண்ட் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share and subscribe. Okay, கதைக்குள்ளே போவோமா? வந்தவர்களுக்கு ஒரு ஹோட்டல் தென்பட இருவரும் உள்ளே நுழைந்தனர். 2 ரூம் வேண்டும். வரவேற்பில் நின்ற ஆணிடம் விஸ்வேஸ்வரன் விசாரிக்க, சாரி சார், ஒரு ரூம் தான் அவைலபிளாக இருக்குது என்றான் அவன். ஓ. ஒரு நிமிடம் சுற்றி ஹோட்டலை ஆராய்ந்தவன் யாழ்வியிடம் திரும்பி, நான் வெளியிலேயே அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன், நீ ரூமை யூஸ் பண்ணிக்கோ என்றான். அந்த அறைக்கான சாவியை வாங்கி கொண்டு அவளை அறை வரை விட்டுவிட்டு வரும் பொருட்டு அவன் அவளுடன் நடக்க, அவளோ எந்த வசதியும் இல்லாத அந்த ஹோட்டலை சுற்றி சுற்றி பார்த்தபடியே வந்தாள். கொசு தொல்லையோடு குளிரும் சேர்ந்து கொள்ள இவர் எப்படி வெளியே சமாளிப்பார் என்ற எண்ணம்தான் ஓடியது. It's okay sir, நாம ரூமை ஷேர் பண்ணிக்கலாம், நோ ப்ராப்ளம் என்று சொல்லியும் விட்டாள். என்னோட நடந்து வர தயங்கின இப்போ ரூமை ஷேர் பண்ண பயமா இல்லையா? அவன் உதடுகளில் சிறு சிரிப்பு. I know you are a gentleman. அவன் கண்களை பார்த்தபடி கூறியவளின் இதழ்களிலும் இளநகை ஒட்டியிருந்தது. ஓ. உதட்டை பிதுக்கியவன் thanks for your hope என்றான். பட் it's okay Yazhvi, நான் இங்கேயே மேனேஜ் பண்ணிக்கிறேன், you go என்றான். அதற்குள் அவர்களுக்கு ஒதுக்கப்பட்டிருந்த அறையும் வந்துவிட்டது. இந்த குளிர் உங்களுக்கு ஒரு பெரிய விஷயம் இல்லைதான், பட் இந்த கொசு உங்களை பிச்சு எடுத்துடும். அதோட நீங்களும் டயர்டாக இருக்கிற மாதிரி தெரியுது. நோ ப்ராப்ளம் ஏசிபி சார், என்னை நம்பி ரூமை ஷேர் பண்ணிக்கலாம். குறும்பு புன்னகையுடன் அவள் கூற அவனுக்குள்ளும் மெலிதாக சிரிப்பு எட்டி பார்த்தது. அத்தோடு அறை வேண்டாம் என்று மறுக்கும் நிலையிலும் அவன் இல்லை. காலையிலிருந்து வேலை செய்த அலுப்பு, அத்தோடு சற்று முன் சண்டை போட்டதும் சேர்ந்து கொள்ள எப்பொழுதடா படுப்போம் என்றுதான் இருந்தது. எனவே மறுக்காமல் அவளுடன் உள்ளே நுழைந்து விட்டான். அளவான அறைதான். கட்டிலோடு ஒரு ஓரத்தில் சோபாவும் போடப்பட்டிருக்க அதில் சென்று சரிந்தவன், நான் இங்கே படுத்துக்கிறேன், நீ பெட்ல படுத்துக்கோ, குட் நைட். அவள் பதிலை கூட எதிர்பாராமல் படுத்து விட்டான். அவனது உயரத்திற்கு அந்த சோஃபா நிச்சயம் போதாதுதான். எப்படியோ கால்களை குறுக்கி அதில் படுத்தவன் சில நிமிடங்களில் உறங்கியும் போனான். அன்று நடந்ததை எண்ணி பார்த்தவள் ஒரு பெருமூச்சுடன் படுக்கையில் சாய்ந்தாள். இவர் மட்டும் வரலைனா என்னுடைய நிலைமை? அவளது விழிகள் நன்றியுடன் அவனை தழுவி மீண்டது. எண்ணங்களின் பிடியில் சிக்கியிருந்தவளை நித்ராதேவி வந்து கட்டியணைத்து கொள்ள மெல்ல மெல்ல உறக்கத்தை தழுவினாள் அவள். ஒரு ஆடவனுடன் தனித்து ஒரு அறையில் இருக்கிறோம் என்ற நினைவு அவளுக்கும் இல்லை. ஒரு பெண்ணுடன் ஒரு இரவை கழிக்கிறோம் என்ற எண்ணம் அவனுக்கும் இல்லை. இருவரும் நிச்சலமான மனத்துடன் உறக்கத்தை தழுவியிருந்தனர்.
எப்பொழுதும் போல் காலை 6 மணிக்கு கண் விழித்து விட்டான் விஸ்வா. காலை எழுந்தவுடன் உடற்பயிற்சி செய்பவன் அவன். காவல்துறை அதிகாரி அல்லவா, நேரம் தவறாமல் அனைத்தையும் ஒருவித நேர்த்தியுடன் கடைபிடிப்பவன். எனவே அலாரம் இல்லாமலேயே அவனால் வழக்கமான நேரத்திற்கு எழ முடிந்திருந்தது. எழுந்தவன் அயர்ந்து உறங்கும் யாழ்வியை ஒரு பார்வை பார்த்துவிட்டு குளியலறைக்குள் புகுந்து கொண்டான். வெளியே வந்த பிறகும் அவள் எழுந்த பாடாக இல்லை. அவளை எழுப்பலாம் என்ற எண்ணத்துடன் கட்டிலருகே சென்றவன் என்ன நினைத்தானோ தலையை ஆட்டிக்கொண்டு சோபாவில் சென்று அமர்ந்து கொண்டான். ஒரு பெண்ணை எப்படி எழுப்புவது என்ற தயக்கம் அவனுக்கு. அவளே விழிக்கட்டும் என்று அமைதியாய் அமர்ந்திருந்தான். நேரம் கடந்ததே ஒழிய அவள் விழித்தபாடாக இல்லை. இது சரிப்பட்டு வராது மனதிற்குள் முடிவெடுத்தவன் எழுந்து கட்டிலருகே சென்றான். யாழ்வி! அவன் அழைக்க அவளிடம் எந்த ஒரு அசைவும் இல்லை. அப்படியே உறங்கிக் கொண்டிருந்தாள். பக்கத்தில் ஒரு தலையணையை கட்டிக்கொண்டு அவள் தூங்கிய விதம் அவனையும் அறியாமல் அவனது பார்வை சற்று அழுத்தத்துடன் அவளது மாசு மறுவற்ற முகத்தில் படிந்தது. தொண்டையை செருமிக் கொண்டவன் யாழ்வி! இம்முறை சற்று குரலை உயர்த்தி அழைக்க ஒரு நிமிடம் தூக்கத்திலேயே விழிகளை சுருக்கி புரண்டு படுத்தாள். அடுத்த நிமிடமே தான் எங்கு இருக்கிறோம், நேற்று நடந்தது என அனைத்தும் உறக்கத்திலேயே நினைவுக்கு வர அடித்து பிடித்து கொண்டு எழுந்தமர்ந்தாள். சாரி! பதட்டத்துடன் எழுந்தமர்ந்தவளை பார்த்தவன், ஹே ரிலாக்ஸ், பதட்டப்படாதே என்று சமாதானப்படுத்திவிட்டு மீண்டும் சோபாவில் சென்று அமர்ந்து கொண்டான். மணியை பார்க்க 7:30 என்றது. யாழ்வி, இப்படியா தூங்குவ? மனதிற்குள் திட்டிக் கொண்டவள் குளியலறைக்குள் புகுந்து கொண்டாள். தன்னை சுத்தப்படுத்திக் கொண்டு அவள் வெளியே வர இருவரும் கிளம்பி ரிசப்ஷனுக்கு வந்தனர். நேற்று இரவு இருந்த அதே நபர்தான் அங்கு அமர்ந்திருந்தார். அவருக்கு அவன் IPS அதிகாரி என்றெல்லாம் தெரியவில்லை. இருவரையும் மாறி மாறி பார்த்துவிட்டு பில்லை எடுத்து நீட்டினான். விஸ்வா தன் பர்சிலிருந்து பணம் எடுத்து கொண்டிருந்ததால் பில்லை யாழ்வி வாங்கி வைத்து கொண்டாள். அவன் பணம் கட்டி முடிக்க இருவரும் வெளியே வந்தனர். இருவரும் சாலையை கடந்து அந்த பக்கம் வரவும் ஒரு ஆட்டோ வரவும் சரியாக இருந்தது. இருவரும் அதில் ஏறி அமர்ந்தனர். உங்க கார்? அவள் கேள்வி எழுப்ப, வீட்டுக்கு போயிட்டு மெக்கானிக்கை அனுப்பி எடுத்துக்கிறேன் என்று முடித்து விட்டான் அவன். முதலில் அவள் தங்கியிருக்கும் அப்பார்ட்மெண்ட்டில் அவளை இறக்கிவிட்டுவிட்டு தன் வீட்டிற்கு வழி சொன்னான். வீட்டை நெருங்கும் போதுதான் அந்த வித்தியாசம் அவனுக்கு உரைத்தது. அவனது வீட்டின் முன் ஒரு கூட்டமே கூடியிருந்தது. போலீஸ் ஜீப், பொதுமக்கள், ஆம்புலன்ஸ் என வரிசை கட்டி நிற்க புருவ சுளிப்புடன் ஆட்டோவிலிருந்து இறங்கியவன் பணத்தை கட்டிவிட்டு மெயின் கேட்டை தாண்டி வீட்டிற்குள் நுழைந்தான். இவனை கண்டதும் துரை ஓடி வந்தார். சார், ஒரு பெரிய பிரச்சனை, எங்கே சார் போயிருந்தீங்க? பதட்டத்துடன் அவனிடம் கேள்வி எழுப்பினார். துரை, என்னாச்சு? என்ன நடக்குது இங்கே? சுற்றுமுற்றும் பார்வையால் அலசியவனின் கண்கள் ஓரிடத்தில் நிலை குத்தி நின்றது. ஓ my God! அதிர்ச்சியுடன் அவனது உதடுகள் முணுமுணுத்தன. அவனது பார்வை சென்ற திசையில் திவ்யா இறந்து கிடந்தாள். வெள்ளை துணியால் அவளது உயிரற்ற உடல் மூடப்பட்டிருக்க முகத்திலும் உதட்டிலும் அவ்வளவு காயம். எத்தனை கேஸை பார்த்திருப்பான். பார்த்தவுடனேயே தெரிந்தது கற்பழிக்கப்பட்டு கொல்லப்பட்டிருக்கிறாள் என்று.
மனதிற்குள் பெரும் பாரமேறிய உணர்வு. இவ்வளவு காலம் பார்த்து பழகிய பெண் அல்லவா? ஒவ்வொரு முறை பார்க்கும்போதும் அண்ணா அண்ணா என்று பாசத்துடன் அழைப்பவள் இன்று இப்படி கிடப்பது அவனுக்கு சொல்ல ஒண்ணா வருத்தத்தை தந்தது. அனைத்தும் ஒரு கணம்தான். அடுத்த கணமே விரைப்பாய் நிமிர்ந்தவன், என்ன நடந்துச்சுன்னு சொல்லுங்க துரை என்றான் கூர்மையான பார்வையோடு. தெரியல சார். காலையில எப்பவும் போல நான் உங்க வீட்டுக்கு வந்தேன். வீடு திறந்துதான் இருந்துச்சு. உள்ளே வந்து பார்த்தால் ஹாலில் இந்த பொண்ணு இறந்து கிடக்குது. எனக்கு கையும் ஓடல காலும் ஓடல. நீங்களும் வீட்டில் இல்லைன்னு தெரிய வந்துச்சு. உங்களுக்கு ஃபோன் பண்ணினால் அந்த பெண்ணோட பாடி பக்கத்தில் உங்கள் ஃபோன் அடிக்கிற சத்தம் கேட்டுச்சு. நான் உடனே நம்ம டிபார்ட்மெண்ட்க்கு ஃபோன் போட்டு விஷயத்தை சொல்லிட்டேன் அவசரமாக விளக்கினார் அவர். அதற்குள் திவ்யாவின் உடலை ஆம்புலன்ஸில் ஏற்றிவிட்டு கபிலன் அவர்கள் அருகில் வந்தான். சார், கமிஷனர் உடனே உங்களை பார்க்கணும்னு சொன்னார் கூறிய கபிலன், சார், பொதுமக்களோட சந்தேகம் உங்க பக்கம் திரும்பி இருக்குது தயங்கி தயங்கி உரைத்தான். எனக்கும் புரியுது கபிலன், நான் கமிஷனர் கிட்ட பேசுறேன். மூவரும் கிளம்பி கமிஷனர் அலுவலகத்திற்கு சென்றனர். வாங்க மிஸ்டர் விஸ்வேஸ்வரன். அவனை வரவேற்ற கமிஷனர் இருக்கையை சுட்டிக்காட்டி அவனை அமரச் சொன்னார். அவர் முகத்திலும் குழப்பம் மண்டி கிடந்தது. உங்க மேல விசாரணை நடத்த சொல்லி மேலிடத்திலிருந்து உத்தரவு வந்திருக்குது விஸ்வா. பட் எனக்கு உன்னை பத்தி தெரியும். நீ எதுவும் தப்பா எடுத்துக்காதே. இருக்கிற ஆதாரமெல்லாம் உன்னைத்தான் கை காட்டுது. It's just a formality. So விசாரணையை தவிர்க்க முடியாது. அதிகாரி என்பதை தாண்டி அவருக்கும் அவனுக்கும் இடையில் நல்ல உறவு இருந்தது. அத்தோடு அவனை பற்றி அவருக்கு தெரியாதா? பொறுப்பை கையில் எடுத்த நாளிலிருந்து இன்று வரை பணியில் அவன் காட்டிய நேர்மை அப்படிப்பட்டது. இன்று இந்த நகரம் அராஜகக்காரர்களின் தொல்லை இல்லாமல் சுத்தமாக இருக்கிறது என்றால் அதற்கு முழு முதல் காரணம் அவன் எடுத்த அதிரடியான நடவடிக்கைகள்தான். எனவே இவ்வளவு பெரிய குற்றம் அவன் மேல் சுமத்தப்பட்டிருப்பது அவருக்கும் வேதனையைத்தான் தந்தது. It's okay sir, உங்க விசாரணைக்கு நான் முழுமையா ஒத்துழைப்பேன் கம்பீரமாகவே ஒத்துக்கொண்டான் விஸ்வா. இதுதான் காதலா? அத்தியாயம் 7. விஸ்வேஸ்வரனுக்கான விசாரணை கமிஷன் ஆரம்பமாகியது. காவல்துறையில் பெரும் பதவி வகிப்பவன் என்பதால் அவர்களது துறையில் இருக்கும் 3 உயரதிகாரிகள் சேர்ந்து மிக ரகசியமாகத்தான் அந்த விசாரணை நடத்தப்பட்டது. திவ்யா கொலை செய்யப்பட்ட அன்றிரவு அவன் வீட்டில் இல்லை என்று அவன் சொல்கிறான். எங்கு இருந்தீர்கள் என்று அவர்கள் கேட்ட கேள்விக்கு மட்டும் பதில் சொல்ல மறுத்துவிட்டான். யாழ்வியை காப்பாற்றியதை கூறினால் அவளுடன் ஒரே அறையில் தங்கியிருந்ததையும் கூற வேண்டி வரும். தேவையில்லாமல் ஒரு பெண்ணின் பெயர் தன்னுடன் அடிபடுவதை அவன் விரும்பவில்லை. எனவே அவன் அதை மறைத்து விட்டான். நேத்து நைட் தூக்கம் வராம லாங் டிரைவ் போயிருந்தேன். காரை ஒரு இடத்துல நிறுத்திட்டு ஜஸ்ட் வாக்கிங் போகும்போது 4-5 பேர் என்னை தாக்க வந்தாங்க.
சண்டை போட்டு அவங்கள அடிச்சு போட்டுட்டு நான் வந்துட்டேன். அநேகமா அங்கேதான் என் மொபைல் தொலைந்திருக்கணும். வர்ற வழியில கார் பிரேக் டவுன். காரை அங்கேயே விட்டுட்டு ஆட்டோ பிடிச்சுதான் வீட்டுக்கு வந்தேன். என் கார் கூட இன்னும் அந்த ஏரியால தான் நிற்கும். முழு உண்மையையும் கூறாமல் பாதி மட்டும் கூறினான். அவனுக்கு தெரியும் அல்லவா, ஒரு பெண்ணின் பெயர் தன்னுடன் அடிபட்டால் இந்த சமூகம் அதற்கு கண் காது மூக்கு வைத்து திரித்து விடுவார்கள் என்று. ஒரே அறையில் தங்கியிருந்தோம், ஆனால் ஒன்றும் நடக்கவில்லை என்று கூறினால் நம்புவதற்கு இந்த சமூகம் ஒன்றும் பரிசுத்தமானதில்லையே. ஆனானப்பட்ட கற்புக்கரசி சீதையையே சந்தேக கண்ணோடு பார்த்த உலகம் இது. ஆனால் சண்டை போட்ட இடத்தில் தொலைந்த மொபைல் எப்படி திவ்யா இறந்து கிடந்த இடத்திற்கு வரும் என்பதுதான் சந்தேகமாக இருந்தது. அதற்கான விடை விஸ்வேஸ்வரனிடமும் இல்லை. நேற்று தன்னிடம் சண்டை போட்டவர்களுக்கும் திவ்யாவின் மரணத்திற்கும் சம்பந்தம் இருக்குமோ என்பது அவன் எண்ணம். அதற்கு முதலில் தன்னுடன் சண்டை போட்டவர்கள் யார் என்பதை கண்டறிய வேண்டும். அவர்கள் யாழ்வியை அல்லவா துரத்தியிருக்கிறார்கள். யாழ்விக்கும் அவர்களுக்கும் என்ன சம்பந்தம்? அவன் மூளையில் பல கேள்விகள் எழுந்தன. இதற்குள் திவ்யாவின் போஸ்ட்மார்ட்டம் அறிக்கையும் வர கற்பழித்து கொல்லப்பட்டிருக்கிறாள் என்பது உறுதியானது. கிட்டத்தட்ட அதிகாலை 3 மணி அளவில் உயிர் பிரிந்திருக்கிறது. அப்பொழுது தான் யாழ்வியுடன் தான் இருந்தோம் என்பது விஸ்வேஸ்வரனுக்கு சர்வ நிச்சயம். ஆனால் அதை விசாரணை கமிஷன் நம்ப வேண்டுமே. அவன் கூறியபடி கார் அங்குதான் நின்றது. அந்த ஆதாரமும் விஸ்வேஸ்வரனுக்கு எதிராகத்தான் திரும்பியது. கொலை செய்துவிட்டு காரை எடுத்துக்கொண்டு அங்கு சென்றிருக்கலாம் என்று மக்களிடம் பேச்சு அடிபட்டது. அவனது மொபைல் திவ்யாவின் உடலருகே இருந்ததுதான் மிகப்பெரிய ஆதாரமாக அவனுக்கு உருவெடுக்க வழக்கு நீதிமன்றத்திடம் சென்றது. என்னதான் டிபார்ட்மெண்டில் விஸ்வேஸ்வரனின் மேல் மதிப்பும் மரியாதையும் இருந்தாலும் சட்டம் நம்புவது ஆதாரம் மற்றும் சாட்சியைத்தானே. திவ்யா அடிக்கடி விஸ்வாவின் வீட்டிற்கு வருகிறாள் என்று செய்தித்தாளில் அன்று வந்த கிசுகிசுவும் சேர்ந்து கொள்ள அனைத்து ஆதாரமும் அவனுக்கு எதிராகத்தான் இருந்தன. கோர்ட்டுக்கு செல்வதற்கு முன் கமிஷனர் அவனிடம் பேசினார். விஸ்வா, அன்னைக்கு நைட் நீ வெளியே இருந்ததை ப்ரூவ் பண்ண ஒரு ஆதாரம் கிடைச்சாலும் போதும், இந்த கேஸ்ல இருந்து நீ தப்பிச்சிடலாம். ஏதாவது ஆதாரம் ரெடி பண்ண முடியுமா? எனக்கு உன்மேல நம்பிக்கை இருக்குது மேன், பட் கோர்ட்டுக்கு தேவை சாட்சி தான். நான் உனக்கு சொல்ல வேண்டியதில்லை. அவனுக்கு யாழ்வியின் முகம் மின்னி மறைந்தது. ஆனால் அவளை கோர்ட் வரை இழுக்க அவனுக்கு மனம் வரவில்லை. அனாதரவான பெண் கற்பழிக்கப்பட்டு கொல்லப்பட்டதால் அவளுக்கு ஆதரவாக மனித உரிமை ஆணையம் சார்பாக ஒரு வக்கீல் வாதாடினார். அவ்வளவு சீக்கிரம் தன்மேல் சுமத்தப்பட்ட குற்றம் ஊர்ஜிதமாகாது. எப்படியாக இருந்தாலும் கேஸ் இழுத்தடிக்கும். அந்த இடைவெளியில் குற்றவாளியை கண்டுபிடித்து விடலாம் என்ற எண்ணத்துடன் தான் அவன் நீதிமன்றத்திற்கு வந்தான். வழக்கும் ஆரம்பமானது. மிஸ்டர் விஸ்வேஸ்வரன், உங்களுக்கும் திவ்யாவுக்கும் என்ன உறவுன்னு தெரிஞ்சுக்கலாமா? எதுக்காக திவ்யா அடிக்கடி உங்க வீட்டுக்கு வந்தாங்க? வக்கீல் கேள்வி எழுப்பினார். திவ்யாவை நான் தான் படிக்க வச்சுட்டு இருக்கிறேன். அது சம்மந்தமா பேசுறதுக்கு அவ என் வீட்டுக்கு வர்றது சகஜம்தான்.
ஏன் ஒரு பெண்ணை வீட்டுக்குத்தான் வரவழைக்கணுமா? வெளியில் எங்கேயும் மீட் பண்ணக்கூடாதா? அந்த வக்கீல் இடக்காக கேள்வி எழுப்ப சுள்ளென்று பெருகிய கோபத்தை பல்லை கடித்து அடக்கியவன், அது என் இஷ்டம் மிஸ்டர். அதோட நாங்கள் காஃபி ஷாப்பிலும் மீட் பண்ணியிருக்கிறோம். வேணும்னா சிசிடிவி ஃபுட்டேஜில் செக் பண்ணிக்கோங்க. சற்று கடுப்புடன் வந்தன வார்த்தைகள். திவ்யா கற்பழிக்கப்பட்டு கொல்லப்பட்டிருக்காங்க. நீங்கள் தான் கொலை செய்ததா சந்தேகம் இருக்குது. அதை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்க? கொலை நடந்த அன்னைக்கு நைட் நான் என் வீட்டிலேயே இல்லை. சிட்டிக்கு அவுட் சைட் லாங் டிரைவ் போயிருந்தேன். அப்போது உங்கள் மொபைல் எப்படி திவ்யா உடல் அருகே வரும்? எல்லாம் விசாரணையில் சொன்னதுதான் மிஸ்டர். என்னை தாக்க வந்தவங்களை அடிச்சு போட்டுட்டு நான் வந்துட்டேன். அங்கேதான் என் மொபைல் மிஸ் ஆகியிருக்கணும். அப்போது நீங்கள் சொல்கிறதை வைத்து பார்த்தால் அந்த இடத்துலேருந்து உங்கள் மொபைலை யாரோ எடுத்துட்டு வந்து திவ்யா கொலை செய்து கிடந்த இடத்துல போட்டு இருக்கணும்னு சொல்ல வர்றீங்க. Am I right? அவன் ஆம் என்பதாய் தலையசைத்தான். அது மட்டும் இல்லை, என்னை தாக்க வந்தவங்களுக்கும் திவ்யாவுடைய கொலைக்கும் சம்பந்தம் இருக்குமோங்கிறது என் எண்ணம். அதை பற்றி விசாரிக்க நீங்கள் எனக்கு டைம் கொடுக்கணும் your honour. இதை அவன் நீதிபதியை பார்த்து கூறினான். இம்முறை கேள்வி நீதிபதியிடமிருந்து வந்தது. ஓகே மிஸ்டர் விஸ்வேஸ்வரன், உங்கள் கோரிக்கை கண்டிப்பாக நீதிமன்றத்தால் ஏற்கப்படும். ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு கேள்வி. உங்களை தாக்க வந்தவங்களே அடிச்சு போட்டுட்டு நீங்கள் திரும்பி வரும்போது கார் பிரேக் டவுன் ஆகிட்டதா விசாரணையில் சொல்லியிருக்கீங்க. ஆனால் நீங்கள் வீட்டுக்கு வந்தது காலையில் 8:30 மணிக்கு தான். இந்த இடைப்பட்ட நேரத்தில் நீங்கள் எங்கே இருந்தீங்க? ஒருவேளை இதுக்கான விடை கிடைத்தால் உண்மைகள் வெளிவரவும் வாய்ப்பு இருக்குது. நீதிபதி வினவ, அவன் ஏதோ கூற வாயெடுப்பதற்கு முன்பாகவே என் கூடத்தான் இருந்தார் என்ற குரல் அரைவாயிலிருந்து வந்தது. அனைவரது கவனமும் குரல் வந்த திசையில் பாய்ந்தது. யாழ்விதான் நின்றிருந்தாள். எதுவா இருந்தாலும் இங்கே வந்து பேசுங்க. நீங்க யாரு? நீதிபதி வினவ, யாரையும் பார்க்காது நடந்து வந்து கூண்டில் நின்றவள் விஸ்வேஸ்வரனை மட்டும் நிமிர்ந்து ஒரு பார்வை பார்த்தாள். கண்கள் இடுங்க அவன் அவளைத்தான் முறைத்து கொண்டிருந்தான். எதையும் சொல்லாதே, அவனது கண்கள் அவளிடம் கட்டளையிட்டது. ஒரு பெருமூச்சுடன் திரும்பி நீதிபதியை நோக்கியவள், நான் யாழ்வி, உதயம் பத்திரிகையினுடைய ரிப்போர்ட்டர். திவ்யா கொலை நடந்த அன்னைக்கு நைட் இவர் என் கூடத்தான் இருந்தார். சிட்டிக்கு அவுட் சைட் இருக்கிற ஒரு ஹோட்டலில் நாங்கள் ரூம் எடுத்து தங்கியிருந்தோம். இதோ அதுக்கான பில். அவள் நீட்டிய காகிதம் நீதிபதியிடம் சமர்ப்பிக்கப்பட்டது. உங்களுக்கு இன்னும் ஆதாரம் வேணும்னா நாங்கள் தங்கியிருந்த ஹோட்டல் ஓனர் இங்கேதான் இருக்கிறார். அவரையும் விசாரிக்கலாம். அவள் கை காட்டிய திசையில் அந்த நபர் நின்றிருந்தார். ஆமா, இந்த பொண்ணு சொல்றது உண்மைதான். அன்னைக்கு நைட் இவங்க ரெண்டு பேரும் எங்க ஹோட்டல்ல தான் ரூம் எடுத்து தங்கியிருந்தாங்க. அவரும் அதை ஆமோதித்தார். யாழ்வியின் முகம் இறுகி போய் கிடந்தது. உண்மையை மறைக்கக்கூடாது, செய்யாத குற்றத்திலிருந்து அவனை காப்பாற்ற வேண்டும் என்ற எண்ணத்தில் தைரியமாக வந்து இதை சொல்லிவிட்டாள்தான். ஆனால் இதற்கு பிறகு தனது மானம் கேள்விக்குறியாக்கி பேசப்படும் என்ற நினைவே அவளை இறுகச் செய்தது.